D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் புகழ்பெற்ற வடபழனி ஆலயத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். சென்னையில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே வடபழனி ஆலயத்தை நிச்சயமாக தரிசனம் பண்ணாமல் இருக்க முடியாது. எப்படி கபாலீஸ்வரர் கோவில் சிறப்போ, பார்த்தசாரதி பெருமாள் கோவில் சிறப்போ, காளிகாம்பாள் கோவில் சிறப்போ, அதே போல் இந்த சென்னையில் வடபழனி கோவில் அத்தனை பிரசித்தம். அந்த கோவில் அமைவதற்கு காரணமானவர்கள் மூன்று சித்த புருஷர்கள்: அண்ணாசாமி தம்பிரான், ரத்தினசாமி தம்பிரான், பாக்யலிங்க தம்பிரான். இந்த மூணு பேர். இதில் இந்த ரத்தினசாமி தம்பிரான் அண்ணாசாமி கிட்ட வரார். ஏன் வரார்? அவருடைய குடும்பத்தில் கஷ்டம், அவருடைய குடும்பத்தில் பல சிக்கல்கள். அந்த சிக்கல்களுக்கு என்ன பண்ணுவோம்? நம்ம ஜோசியம் பார்ப்போம், குறி பார்ப்போம், ஏதான பிராயச்சித்தம் பண்ணுவோம். அதுபோல் என்ன பண்ணுறார்? கிளம்பி அண்ணாசாமி கிட்ட வரார். ரத்தனசாமி குடும்ப பிரச்சனைக்கு தீர்வு கேட்கிறார். அண்ணாசாமி எவற்றையெல்லாம் சொல்கிறாரோ அப்படியே பண்றார், எல்லாம் சரியாகுது. அப்ப என்ன ஆகுது? அண்ணாசாமி தம்பிரான் மேல ஒரு நம்பிக்கை வருது. அடிக்கடி வர தரிசனம் பண்றதுக்காக கோடம்பாக்கம் குறிமேடைக்கு ரத்தனசாமி செட்டியார் வர்றார். அவர் வர்றார். அவர் அப்ப சொல்றார், அண்ணாசாமி தம்பிரான் சொல்றார், இவரை பார்த்துட்டு எப்படியும் நமக்கு பிறகு இந்த குறிமேடையை பார்க்கறதுக்கு ஒரு ஆள் வேணும். இந்த குறிமேடையை ஒரு கோவிலாக ஆக்கணும்னு நினச்சோம். ஒரு கோவிலாக கட்டணும்னா ஒருத்தரோட தயவு நமக்கு வேணும். நமக்கு வயசாருது, இந்த ரத்தினசாமி சரியான ஆளாக இருப்பார் அப்படின்னு அண்ணாசாமி தீர்மானித்து ஒரு நாள் ரத்தினசாமி செட்டியார்கிட்ட கேட்குறாராம், எனக்கு பிறகு இதை நீங்கள் பார்த்துக்க முடியுமா இந்த கோடம்பாக்கம் குறிமேடை? எனக்கு இருக்கிற ஒரே ஆசை, இந்த இடத்துல வடபழனி முருகனுக்கு ஒரு கோவில் கட்டணும். ஒரு சின்ன கட்டடம், சுண்ணாம்புனால செங்கல்னால ஒரே ஒரு கட்டடம் மட்டும் இந்த முருகப்பெருமானுக்கு கட்டணும்னு எனக்கு ஆசை. நீங்கள் எனக்கு கூட இருந்து உதவ முடியுமா? இந்த இறை தொண்டில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ள முடியுமா அப்படின்னு அண்ணாசாமி கேட்கிறார். இதை கேட்டவுடனே ரத்தினசாமிக்கு ஒரு பயம் வருதான். சாமி, என்ன என்ன நீங்கள் துறவரத்துக்கு கூப்பிடுறீங்க போல இருக்கே, நான் இல்லறத்தில் இருக்கேன், என்னால் துறவரத்துக்கு வர முடியாது சாமி, எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படின்னு சொல்கிறார் ரத்தனசாமி. அப்போ சொல்கிறார் அண்ணாசாமி, நீ இருப்ப அதிலே இரு, இல்லறத்திலே இரு, ஆனால் இங்கே கோவில் கட்டுறதுக்கு நீ கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும், நீ தான் நாலு பேர்ட்ட பணம் வாங்கி இங்கே கோவில் கட்டணும் அப்படிங்கிறார். கோவில் கட்டணும்னு சொன்னவொன்னே அவருக்கு அப்படி ஒரு சந்தோஷம். ஆஹா, இந்த முருகப்பெருமான் கோவிலை நாம கட்டப் போகிறோமா அப்படின்னு சந்தோஷப்பட்டு அவர்கிட்ட சொல்றார், சாமி என்னால் என்னென்ன முடியுமோ நான் செய்யறேன் அப்படிங்கிறார்.
என்ன பண்ணுறார்? மளிகை கடை வச்சிருக்கார் இல்லையா, இந்த கோவிலுக்கு என்னென்ன சாமான் தேவை, அபிஷேகத்துக்கு வேணுமா, அன்னதானத்துக்கு வேணுமா, அந்த சாமான் பொருட்கள் எல்லாவற்றையும் கொடுக்க ஆரம்பிக்கிறார் ரத்தனசாமி. நாள் போயிட்டே இருக்கு. அப்போ தான் சொல்கிறார், இந்த கோவிலுக்கு நீ கும்பாபிஷேகத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சு, நல்லா கவனிச்சுக்கங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சில் முதன் முதலாக ஒரு சின்ன அளவில் இந்த முருகப்பெருமானுக்கு கும்பாபிஷேகத்தை பண்ணார் ரத்தனசாமி. எல்லாம் அவரோட மேற்பார்வை, எல்லாம் அண்ணாசாமி தம்பிரான் மேற்பார்வை. அந்த கும்பாபிஷேகத்தை முடித்தார். எல்லாம் முடிஞ்சு கொஞ்ச நாளில் அண்ணாசாமி தம்பிரான் முருகப்பெருமானுடைய திருவடி நிழலில் கலந்தார், சித்தி ஆயிட்டார். அவருக்கு எங்கே சமாதி பண்ணுறாங்க? கோவிலுக்கு பக்கத்தில். வடபழனி முருகப்பெருமான் கோவில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கோவிலேருந்து பக்கத்தில் சும்மா ஒரு ரெண்டு தெரு தள்ளி போனீங்கன்னா இந்த மூன்று சுத்த புருஷர்களுக்கும் சமாதி அடுத்தடுத்து காணப்படுகிறது. ஒரே பில்டிங், ஒரே பில்டிங்கு, மூணு பேருக்கும் அங்கே சமாதி இருக்கும். மூணு பேரும் சிவலிங்க சுரூபமாக காணப்படுகிறார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் இந்த இடம் கொஞ்சம் கவனிப்பார் இல்லாமல் இருந்தது. அதன் பிறகுதான் இந்த இடம் புனருத்தாரணம் செய்யப்பட்டு பக்தர்கள் வருவதற்கு ஏதுவாக பலவிதமான மாற்றங்களோடு இந்த இடம் மாறிச்சு. முதல் சமாதி யாருக்கங்க? அண்ணாசாமி தம்பிரானுக்கு. யார் ஏற்படுத்துறார்? ரத்தனசாமி தம்பிரான் ஏற்படுத்துறார். இப்ப ரத்தனசாமி தம்பிரான் குறி சொல்ற மேடையில் உட்கார்றார். ஏன்னா அவர் தானே சொல்லியிருக்கார், எனக்கு அடுத்து நீ பார்த்துக்கோன்னு சொல்லிருக்கார் இல்லையா, உட்கார்ற. அப்ப நடுப்புற ஒரு நாள் கனவுல வந்து அண்ணாசாமி சொல்றார், அப்பா இந்த குறிமேடையில் நீ உட்காரணும் அப்படின்னா திருத்தணிகை முருகப்பெருமானுக்கு நாக்க காணிக்கையா கொடுக்கணும், அதுதான் வழக்கம் அப்படிங்கிற. ஒரு நாள் திருத்தணிகை போட்டு நாக்க காணிக்கையை கொடுக்கிற ரத்தினசாமி தம்பிரான். காணிக்கையை கொடுத்த பிறகு எப்படி குருநாதருக்கு நாக்கு வளர்ந்ததோ அதே போல இவருக்கும் வளருது. இவருடைய காலத்தில் தான் யாரு, இந்த ரத்தனசாமி தம்பிரான் காலத்தில் தான் இந்த கோவில் மெல்ல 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 வளர்ச்சி அடைந்ததா. கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் இந்த கோவிலை பார்த்துக்கிறாராம் யாரு, ரத்தனசாமி தம்பிரான். அதற்கு இன்னொரு காரணமும் இருக்கு. எப்படி முருகப்பெருமானும் குருநாதரான அண்ணாசாமி தம்பிரானும் இவரை ஆட்கொண்டார்கள் அப்படின்னா, இவருக்கு ரெண்டும் கட்டா மனசு ரத்தனசாமிக்கு. வியாபாரமும் வேணும், குடும்பமும் வேணும், கோவிலும் வேணும், அப்படிதான் இருக்க. ஒரு நாளைக்கு கடையை திறக்கலான்னு காலையில் போறாராம். ஆயிரம் விளக்கு பகுதி சொன்னேன் இல்லையா, அங்கே தான் கடை இருக்கு, மளிகை கடைன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கடையை திறக்கிறதுக்காக போகிற. கடை நைட்டு பார்த்து பூட்டிட்டு வந்துடுவாங்க, காலையில் போய் திறப்பாங்க. கடையை திறக்கிற பூட்டின கடைக்குள்ளேருந்து ஒரு சன்னியாசி ஒருத்தர் வெளியில் ஓடி வர்றார்.
என்னடா அதே நேற்று ராத்திரி பூட்டும்போது யாருமே கிடையாது, யாரோ சன்னியாசி ஓடுகிறாருன்னு அப்படியே போட்டு அவரை தொடர்ந்து ஓடுகிறார். யார்? ரத்னசாமி ஓடுறார். யார் இவர்? நம்ம கடைக்குள்ளேருந்து வராரு, எப்படி கடைக்குள்ளே போனாரு அப்படின்னு தொடர்ந்து ஓடி வருகிறாராம். ஒரு இடத்துல அந்த சன்னியாசி நின்று திரும்பி பார்க்கிறார். பார்த்தா அண்ணாசாமி தம்பிரான். அவர் சித்தி ஆயிட்டார். எப்படி ஆட்கொண்டார் பாருங்க ரத்னசாமியை. அவரோட கடைக்குள்ளேருந்து வர்றார். அண்ணாசாமி தம்பிரானை பார்த்தோன்னே அவரை வணங்கி கொண்டே தொடர்ந்து ஓடுகிறார். ரெண்டு பேரும் ஓடுறாங்க. ஓடி போய் அந்த அண்ணாசாமி தம்பிரான் எங்கே போறாருன்னா, வடபழனி கோவில் கட்டிருக்காங்க இல்லையா, உள்ளே போயிட்டு அந்த மூலவரில் முருகப்பெருமான் சன்னதியோடு கலக்கிறார். இதை பார்க்கிறார் ரத்னசாமி. முதல்ல படம் இருந்தது, பழனியில் வாங்கின படம். இந்த கோவிலை கட்டுகிறப்ப ஒரு சிற்பம், அதாவது ஒரு விக்கிரகம் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் ஒரு ஸ்தபதிட்ட சொல்லிட்டு ஒரு சிற்பத்தை வடித்து அதைத்தான் மூலவராக பிரதிஷ்டை செய்கிறார்கள். அந்த மூலவர் திருமேனிக்குள்ள ஐக்கியமாகிறார் அண்ணாசாமி தம்பிரான். இந்த வடபழனியில் இந்த மூலவரை பார்த்தீங்கன்னா இவருக்கு பாதரட்சை உண்டு. ரெண்டு பாதங்களையும் பாதரட்சை உண்டு. ஒரு கையில் தண்டம் வச்சிருப்பார், ஒரு கையை இடுப்பில் வச்சிருப்பார். இதுதான் வடபழனி முருகப்பெருமானுடைய தோற்றம். அந்த முருகப்பெருமான் இப்படி தான் நமக்கு காட்சி கொடுக்கிறார். எப்படி தென்பழனியில் இருப்பாரோ அதே போலவே காட்சி கொடுக்கிறார். இவருக்குள்ளே போய் கலந்த உடனே அப்பத்தான் இவருக்கு தெரிகிறது, ஆஹா, அண்ணாசாமி தம்பிரான் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நம்மை வழி நடத்துகிறார், எல்லாம் முருகப்பெருமான் சொன்னபடிதான் நடக்கின்றன அப்படின்னு தெரிஞ்சு முருகப்பெருமான் வழிபாட்டில் தன்னோட முழு மனசையும் செயல்படுத்துகிறார். இவருக்கு பிறகு மூன்றாவது, இவருக்கு அடுத்த ஆள் வேணும் இல்லையா, பாக்கியலிங்க தம்பிரான். அண்ணாசாமி தம்பிரான், ரத்னாசாமி தம்பிரான், பாக்கியலிங்க தம்பிரான், மூணாவதா அவர் வர. இவர் சைதாப்பேட்டையில் பிறந்தவர். இவர் என்ன பண்றார்? முருகப்பெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு இந்த ஆலயத்திற்கு வரார். இவருடைய காலத்தில்தான் கருங்கல்லினாலான சுற்றுச்சுவர், கருவறை இதெல்லாம் ஏற்படுத்தப்பட்டது. இதெல்லாம் ஏற்படுத்தி சுமார் ஐம்பது ஆண்டு காலம் இந்த பாக்கியலிங்க தம்பிரான் வடபழனி முருகப்பெருமான் வழிபாட்டில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து சொச்சம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஒரு பத்து பதிமூணு அந்த மாதிரி டயத்தில் இவர் சித்தி ஆகின்ற வரை இந்த கோவில் வழிபாட்டை அந்த அளவுக்கு பார்த்து கொள்கிறார். திரளான பக்தர்கள் பெருமளவில் வந்து இந்த முருகப்பெருமானால் ஈர்க்கப்பட்டது எல்லாம் சுமார் நூறு ஆண்டு காலத்திற்குள் தான். வெறும் நூறே வருஷம்தான், நூற்றி பத்து வருஷம் வச்சுக்கலாம். அதற்குள் தான் முருகப்பெருமான் அத்தனை பேரையும் தன் பக்கம் இழுத்திருக்கிறார். இந்த பாக்கியலிங்க தம்பிரான் தன் காலத்திற்கு பிறகு சித்தியாகிறார். அதன் பிறகு இதை ஏற்று நடத்துவதற்கு, குறி சொல்வதற்கு வாரிசுகள் யாரும் கிடையாது.
இவங்க மூணு பேரோட காலம் முடிஞ்சு போச்சு. ஆக அதன் பிறகு குறி சொல்றதுங்கிறது கிடையாது. இன்றைக்கி நம்ம போய் பார்க்குறோம், முருகப்பெருமானை வழிபடுகிறோம், முருகப்பெருமானுக்கு என்ன காணிக்க கொடுக்கணுமோ காணிக்க கொடுக்குறோம் இல்லையா? குறி சொல்கிறது இன்றைக்கி கிடையாது. ஆனால் இந்த மூணு பேருக்கும் இந்த ஆலயத்தில் சிற்பங்கள் காணப்படுகின்றன. பக்கத்தில் இவருடைய சமாதி காணப்படுகிறது. இந்த முருகப்பெருமான் ஆலயத்தில் திருவிழாக்கள் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு என்னென்ன திருவிழாக்கள் சிறப்போ அத்தனை திருவிழாக்களும் இந்த ஆலயத்தில் வெகு சிறப்பாக நடக்கின்றன. கல்யாணமாக இந்த முருகப்பெருமான் ஆலயத்தில் ஒரு கல்யாண நாள்னைக்கு நீங்கள் கோவிலுக்குள்ளேயே போக முடியாது, ஒரு முகூர்த்த தினமாக கோவிலுக்குள்ளே போக முடியாது. இந்த ஆலயத்தில் இன்னொரு விசேஷம் பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுடைய அருள் அவ்வப்போது ஏதான ஒரு சமயத்தில் வெளிப்பட்டு கொண்டே காணப்படுகிறது. இந்த ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடந்தது சமீபத்தில், ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அந்த கும்பாபிஷேகத்தின் போது ஆலயத்தில் மேலே விமானத்தில், ராஜகோபுரத்திலேயோ விமானத்திலேயோ ஜலம் ஊற்றுகிற போது நம்ம எதை பார்ப்போம்? ஒரு கருடன் பறக்கும், ஒரு கருடன் பறக்கும். இந்த கோவில் கும்பாபிஷேகத்தில் மூன்று கருடன்கள் பறந்தன. வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த ஆலய கும்பாபிஷேக தினத்தன்று அந்த கலசத்தில் ஜலம் ஊற்றுகிற போது மூன்று கருடன்கள் ஒன்றையொன்று தொடர்ந்து வட்டமாக பறந்து வந்தன. பக்தர்கள் என்ன சொன்னாங்க? பலரும் என்ன சொன்னாங்கன்னா, இந்த அண்ணாசாமி தம்பிரானும் ரத்தினசாமி தம்பிரானும் பாக்கியலிங்க தம்பிரானும், ஆஹா, நாம காலத்தில் நாம உருவாக்கிற முருகப்பெருமானுக்கு கும்பாபிஷேகம் நடக்கிறது, இந்த பெருமானை நாம் தரிசிக்க வேண்டும் என்று கருடனாக அந்த மூன்று பேரும் வந்து தரிசித்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதை விட என்ன ஒரு சான்று வேண்டும் இந்த முருகப்பெருமானுக்கு? அதே போல் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் கொடிமரம் இருக்கு. கொடிமரம் எல்லா கோவிலையும் இருக்கும். கொடிமரங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு ஒரு ஆலயத்திற்கும் துவஜஸ்தம்பம்னு சொல்லுவோம். இந்த கொடிமரத்தில் சில வருடங்களுக்கு முன்னால் தேனீக்கள் இருக்கு பார்த்தீங்களா? தேனீங்கிறது ஒன்று கொட்டிடுச்சுன்னா முடிஞ்சு போச்சு, நமக்கெல்லாம் துடிச்சு போடுவோம். இந்த வடபழனியில் தேனீக்களை எங்கேயும் பார்க்க முடியாது. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு மத்தியான நேரத்தில் தேனீக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து இந்த ஆலயத்தில் கொடிமரத்தில் அப்படியே அப்ப ஆரம்பிச்சுதான், ஒன்று மேல் ஒன்றாக மொய்க்க ஆரம்பிச்சது. அந்த தேனீக்கள் மொய்த்த பிறகு அந்த வடிவத்தை பார்த்தீங்கன்னா மயில் போல் காணப்பட்டதாம். நம்ப முடியாத? மயில் போல அந்த தேனீக்கள் கூட்டம் அப்படி மயில் போல ஒரு வடிவத்தில் காணப்பட்டது முருகப்பெருமானை தரிசித்தவாறு. அதன் பிறகு இதே தேனீக்கள் கூட்டம் வேல் வடிவத்திலும் மாறியதாம் ஒரே நாள் அன்னைக்கு. இது இந்த வடபழனி முருகப்பெருமான் கோவிலில் நடந்த அற்புதங்களுள் ஒன்று.
முருகப்பெருமானை ஏன் இன்றைக்கும் காத்து ரட்சிக்கிற கடவுள்னு சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு அந்த குழந்தை வேலாயுதனை, அந்த தண்டபாணியை, அந்த முருகப்பெருமானை நாம் வணங்க வேண்டும் என்று துடிக்கிறோமோ, இவனை வழிபட வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ, அதே போல அந்த முருகப்பெருமானும் நம்மை அதே வேகத்தில் ஆட்கொள்வான். இது இந்த வடபழனி முருகப்பெருமான் கோவிலில் இன்றைக்கு தரிசிக்கிற பல பக்தர்கள் வரை இதற்கு சாட்சி. சித்தர்கள் மூன்று பேர் ஸ்தாபனம் பண்ணின கோவில். முருகப்பெருமானுடைய அருள் இன்றைக்கும் பல்வேறு ரூபங்களில் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. எத்தனையோ திரளான பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து தங்களது பிரார்த்தனைகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவெல்லாம் சேர்ந்து இந்த முருகப்பெருமானோட சக்தி உலகறிய செய்துவிட்டது. சென்னைக்கு வரக்கூடிய ஒரு அன்பர் அப்படின்னா இந்த வடபழனி முருகப்பெருமானை தரிசிக்காம போகமாட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு முக்கியமான இடத்தை இந்த சென்னை மாநகரத்திலே குமரக்கடவுள் குடிகொண்டிருக்கிற வடபழனி தலமானது திகழ்கிறது. அந்த முருகனுக்கு அப்பேற்பட்ட சக்திகள் இன்றைக்கும் காணப்படுகிறது அப்படின்னா அந்த சித்தர்களது அருளாசிகள். இந்த ஆலயத்திற்கு போகிறோம் அப்படின்னா இந்த சித்தர்களது ஆசிகளும் கிடைக்கும், முருகப்பெருமானது ஆசிகளும் நமக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட அற்புதமான திருத்தலம் வடபழனி முருகப்பெருமான் ஆலயம். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.